வைகாசி விசாக முருகப்பெருமானுக்கு என் வார்த்தைகள் வாழ்த்துக்களாக சமர்ப்பணம். துணையென்றும் நின் பாதம் அல்லவா, அசுரர் தனைவென்று புகழ் கொண்ட வல்லவா, அணைக்கின்ற கரம் தன்னை பெற்றவா, நின்னை நினைக்கின்ற மனம் தன்னில் உற்றவா முருகா, உனை பாடும் பணியொன்று போதும் முருகா, வினை இங்கு எவ்வாறு என்னை வந்து மோதும். இந்த பாடல் வரிகளோட அர்த்தம் என்னன்னா, அதாவது முருகப்பெருமானின் இரண்டு திருவடிகளே எனக்கு கதி என்றும் துணை என்றும் நாம் சரணாகதி அடைந்து விட்டால் நம்மை அசுரர் போன்ற தன்மைகள் கொண்ட, அதாவது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அசுரத்தன்மைகள் கொண்ட கொடூர நெகட்டிவ் விஷயங்கள், அதாவது கசப்பான அனுபவங்கள், அப்புறம் கொடூரமான விஷயங்கள், அப்புறம் பொருளாதார விஷயங்கள், பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், இன்னும் நிறைய சிக்கல்கள் நம்மளை சுற்றி, நோய் நொடிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். அதுதான் அசுரத்தன்மைகள் என்று இதுல இந்த பாடல் வரியில குறிக்கப்படுது. இந்த அசுரர் போன்று இருக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் அவனுடைய திருவடிகளை நாம் கதியென்று நாம் பற்றிவிட்டால் இந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் அந்த எம்பெருமான் ஈஸ்வரனாகிய முருகப்பெருமானின் திருக்கண் கருணையான பார்வையினால், அவனுடைய கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேலினால் இந்த நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையுமே தூள் தூளாக பொடியாக்கிவிடும். அதுதான் இந்த பாடல் வரியுடைய அர்த்தம். கின்ற கரம் தன்னை பெற்றவா, நின்னை நினைக்கின்ற மனம் தன்னில் உற்றவா முருகா. அதாவது முருகப்பெருமானுடைய இரண்டு திருக்கரங்களும் கருணையான கரங்களாகி நம்மை வா என்று அன்பாக அழைத்து அரவணைக்கிற அந்த ஒரு உன்னதமான ரம்மியமான உணர்வைத்தான் இந்த இடத்துல இந்த பாடல் வரி வந்து பிரதிபலிக்கிறது. அப்புறம் நின்னை நினைக்கின்ற மனம் தன்னில் உற்றவா முருகா அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளையும் அவரை நினைத்து நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நாம வந்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஜீவராசிகளுக்கும் அவர் அக்ஷய பாத்திரமாக அந்த இதயங்கிற அந்த தீப ஜோதியாய் ஆத்மாவில் இருந்து அவர் என்றுமே அணையாத ஒரு தீப ஒளி விளக்காக ஒளி ஒளியாக வீசிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் இந்த பாடல் வரியுடைய அர்த்தம். இப்படிப்பட்ட இந்த அருமையான முருகனை நாம் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கையில் நம்மை தீய வினைகள் என்ன செய்துவிடும் அப்படிங்கிறதான் இந்த பாடல் வரியுடைய அருமையான அற்புதமான அர்த்தங்கள்.
துணையென்றும் நின் பாதம் அல்லவா, அசுரர் தனை வென்று புகழ் கொண்ட வல்லவா, அணைக்கின்ற கரம் தன்னை பெற்றவா, அணைக்கின்ற கரம் தன்னை பெற்றவா, நின்னை நினைக்கின்ற மனம் தன்னில் உற்றவா, பாடும் பணி ஒன்று போதும் முருகா, வினை இங்கு எவ்வாறு என்னை வந்து மோதும், உனை பாடும் பணி ஒன்று போதும்.